எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello volunteers, good morning. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம தமிழ்லைனில் கொடுத்துருக்கிற மாதிரி ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு என்ன தகுதி இருக்குது, கெல்ட்ரான் செய்தது சரியா, என்ன தான் பிரச்சனை? அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து போயிட்டுருக்கு. இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு சொல்லிட்டு தெரியல. அது வந்து என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நாங்கள் வந்து பிஎட் சிஎஸ் எல்லாம் முடிச்சிருக்கோம், நாங்கள் வந்து குவாலிஃபைடாக இருக்கிறோம், ஐடிகே வாலண்டியர்ஸ் நீங்கள் எந்த முறையில் நீங்கள் வந்து எடுத்துங்க, அவங்களுக்கு வந்து என்ன தகுதி இருக்குது, அப்போ நாங்கள் பிஎட்லாம் முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் முடிச்சுட்டு இவ்வளோ நாளாக நாங்கள் ஜாப்க்காக வெயிட் பண்ணுறோமே, எங்களுக்கு கொடுக்காம ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு வந்து என்ன தகுதி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து போயிட்டுருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அமைச்சர் தரப்பில் வந்து அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட கேட்கும்போது அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து கான்ட்ராக்ட் பேசி வந்து நாங்கள் கென்ட்ரானுக்கு வந்து நாங்கள் விட்டுட்டோம். ஸோ அவங்க தான் வந்து எல்லா பொறுப்பும் அவங்க தான். அவங்க எந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் எடுக்கிறாங்க, எந்த முறையில் வந்து அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கு கான்ட்ராக்ட் விட்டதால் அவங்களுடைய பொறுப்பு தான், நாங்கள் வந்து எதுக்கும் நாங்கள் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு அரசு சொல்லிட்டாங்க. வாலண்டியர்ஸ் நம்ம வந்து இவ்வளோ நாளாக ஏதாச்சும் ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதாவது நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் கூட நம்மளுக்கு அது வந்து கிடையாது. அந்த ஆயிரம் ரூபாயும் நம்ம வந்து பசங்களுக்காக தான் டிஎல்எம் யூஸ் பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ணோம். இந்த மாதிரி நம்ம சம்பளமே இல்லாமல் வேலை செய்கிறோன்னு எத்தனை பேருக்கு தெரியணும்னு தெரியல. ஆனால் மற்றவங்க எல்லாமே நம்மளை கொஷின் ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.